Hello everyone, welcome to RV Family Cartoon. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணணும். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க கைஸ்.
என்னத்த இந்த பக்கம் சௌக்கியமா? நீ இருக்கிற வரைக்கும் நான் எப்படா சௌக்கியமா இருக்கிறது? அங்க இருக்கிற தில்லாலங்கடி பாட்டியெல்லாம் ஏமாத்திட்டு கண்ணில் மண்ணை தூவிட்டு வந்தா உன்கிட்ட போய் நான் சிக்குவேனா? என்ன அத்தை பலமா யோசிக்கிறீங்க? ஏதாவது சீக்கிரட் ஒளிச்சு வச்சிருக்கீங்களா? ஏண்டா உனக்கே நல்லா தெரியும், நீயும் உங்க அம்மாவும் சிஐடி வேலை பார்க்கறது. அப்புறம் எங்கடா நான் ஒரு சீக்கிரட்டை ஒளிச்சு வைக்க முடியும்? எங்க அண்ணன் வீட்டில் நிம்மதியா டேரா போடலான்னு வந்தா இப்படிதான் என்னை ஏதாவது பேசி பேசி டார்ச்சர் பண்ற. நீங்க பேசுறதெல்லாம் நம்பன்னு எனக்கு ஆசைதான் அத்தை, ஆசைதான். நீங்க இப்ப சொன்னீங்க பாத்தீங்களா, ஒரு பிரமாதமான ஒரு நடிப்பை போட்டீங்க பாத்தீங்களா, அதுல நானே இம்ப்ரெஸ் ஆயிட்டேன்னா பாத்தீங்களா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு மட்டும் வந்து உண்மையெல்லாம் சொல்லலைன்னா நீங்க சொன்னதெல்லாம் பச்சை கிளி போல நம்பி பசும் போல ஏமாந்துருப்பேன். என்ன மருமகனே பேசுறியே, அத்தனையும் நடிப்புன்னு சொல்றீங்களா? ஆமாத்த ஆமா, அத்தனை பச்சையா நீங்க நடிக்கிறீங்கன்னு எனக்கு சத்தியமா தெரிய வரல. பட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு வந்து அம்பட்டியும் ஒப்பிச்சிட்டான். என்ன மருமகனே பேசுறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே. அத்தை அத்தை உங்க ரீல் எல்லாம் அந்து போச்சுன்னு சொல்றேன் அத்தை. கொஞ்சம் புரியுற மாதிரி சொன்னா நல்லா இருக்கும். ஏன்னா பார்க்குற ஆடியன்ஸ் கன்ஃபியூஸ் ஆகி என்னைய போட்டு திட்டு திட்டு திட்டக்கூடாதுல்ல, அதுக்காகத்தேன் சொல்றேன் அத்தை, சொல்றேன். எங்க அப்பா கிட்டேருந்து காசு வாங்கினது பத்தாதுன்ட்டு உங்க வீட்டுக்கார்ட்ட காசு வாங்கினதும் பத்தாதுன்ட்டு நகை நட்டு வாங்குறேன், அது வாங்குறேன், இது வாங்குறேன்னு லக்ஸரியான ஒரு வாழ்க்கையே உங்க வீட்டில் போய் என்ஜாய் பண்றதுக்கு ஊரெல்லாம் கடன் வாங்குனீங்களாமே, அந்த விஷயம் தான் அத்தை பேசிக்கிட்டு இருக்கேன். இது எப்படி இவனுக்கு தெரிஞ்சிருக்கும்? தெரிஞ்சிருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம ஒருத்தர்கிட்ட ரெண்டு பேர்கிட்ட கடன் வாங்கியிருந்தா தெரியாம இருந்திருக்கும். ஊரெல்லாம் கடன் வாங்கி வச்சுட்டு அண்ணன் வீட்டில் சொகுசா டேரா போலான்னு வந்தா அப்படித்தான் இருக்கும். என்னத்த மாட்டிக்கிட்டீங்களா? மாட்டினது நான் இல்லை தம்பி, நீ தான். சரி சரி, உனக்கு என்ன வேணும் அதை சொல்லித்தொலை. அதுக்கு தானே இப்படி சுற்றி வளைச்சி யார்கிட்டையும் கோர்த்து விடாம டேரெக்டாக என்கிட்ட வந்து டீல் பேசலான்னு வந்திருக்கிறேன். சொல்லு சொல்லு கேட்பான். பரவாயில்ல அத்தை, பரவாயில்ல, நீங்கள் ஷார்ப்பு தான், அது எனக்கே தெரியும். ரொம்ப புகழாம என்ன விஷயம்னு சொல்லித்தொலை. அது ஒன்றும் இல்லை, ஏற்ற வீட்டு பொண்ணை நான் லவ் பண்ணுறேன். என்னடா சொல்ற? ஆமாத்த. எத்தனை நாளடா? சின்ன திருத்தம், எத்தனை நாள் இல்லை, எத்தனை வருஷம்ட்டு. என்ன மருமகனே எத்தனை வருஷம்? அது ஒரு 12-13 வருஷமா போய்கிட்டு இருக்குத்த.
என்ன மருமகனே, இந்த வீடு கட்டியே 13 வருஷம் தானே ஆகுது. அதுலேருந்து அவங்களுக்கு நமக்கு பகை, பரம்பரை பகை மாதிரி 10-12 வருஷமா பகை மருமகனே. அதுக்குள்ள எப்படி? அது எப்படியோ லவ் ஆயிருச்சுதே. அது எப்படி மருமகனே எனக்கு தெரியாம 13 வருஷமா லவ்? ஆ சரி, எப்ப அந்த பொண்ணுக்கு ப்ரப்போஸ் பண்ணியே, எப்ப அந்த பிள்ளை ஒத்துக்குச்சு, எப்ப லவ் பண்ண ஆரம்பிச்சே? அத்தை, அது ஒன் சைடு லவ் அத்தை. ஏண்டா ஒன் சைடு லவ் காடா இம்புட்டு அலப்பற? என்னத்த லவ் லவ் தானே அத்தை. இரு இரு இரு, இரு. ஓ, அப்ப உங்க காதலுக்கு என்ன தூது புறாவா நீ செலக்ட் பண்ணியிருக்கிற, என்ன ஒரு அடிமையா நீ யூஸ் பண்ணலான் இருக்கிற, அப்படித்தானே? என்னத்த இதெல்லாம் பெரிய விஷயமா சொல்றீங்க? ஒரு மருமகனுக்கு ஒரு அத்தையா ஒரு கடமைய ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வைக்கிறது தானே. அதுல இது ஒரு ரகமான ஒரு நல்ல விஷயம்னு நினைச்சுக்க வேண்டியதானே. மருமகனே, கண்டிப்பா அதை நான் பண்ணித்தான் ஆகணுமா? அதே கேள்வியை நான் திருப்பி கேட்டா அவங்களுக்காக எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி நான் நடிக்கணும்ல, அதுக்கு இது ஒரு பதில் கடனா வச்சுக்கலாம்ல. சரி பண்ணி தொலைக்கிறேன், என்ன செஞ்சு தொலை, என் தலையெழுத்து ஓங்கிட்ட போய் சிக்குவானேன்னு இருக்குது. என்ன பண்ணணும் சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க. ஒன்றும் இல்லத்த, இன்னையிலேருந்து எங்க அப்பா தான் உங்களுக்கு அண்ணன்கிறத காட்டிக்க வேண்டாம். அது அவங்களுக்கு பெருசா தெரியாது. நீங்க சும்மா எப்பவாவது வருவிய போவிய, ஒரு 4 நாள் இருப்பிய, ரூமை விட்டு வெளில வர மாட்டிய, அதனால யாருக்கும் தெரியாது. அதனால நீங்க பக்கத்து வீட்டுக்கு புதுசா குடி வந்திருக்கியேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு போய் ஒரு பால் டம்ளர் கொடுத்து அட்டண்டன்ஸை போட்டு அவங்கள எப்படியாவது கரெக்ட் பண்ணி அந்த பொண்ணு மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுட்டு வந்து என்கிட்ட சொல்லணும். அப்படிதான் மருமோனே, ஆல்ரெடி அவியலுக்கு இனிய தெரிஞ்சிருந்தா அப்புறம் நான் என்ன பண்ணிட்டோம்? அதுக்கும் ஒரு ஐடியா வச்சிருக்கேன் கைவசம். நீங்க போகும்போது இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போடாம ஒரு சேலை கட்டாம வேற ஏதாவது டிசைனா மாடர்னா ஒரு ஜீன்ஸ் பேண்ட் கட்டிட்டு போனீங்கன்னா பரவாயில்லாம இருக்கும். இந்த ட்ரெஸ் ஓகேவா மருமனே? பரவாயில்லத்த, நான் எள்ளுன்னா என்னையாவே வந்து நிற்கிறீங்களே. அப்புறம் கன்னத்துல மறு மீசை கீசை ஏதாவது ஒட்டிட்டு போட்டுமா மருமனே? என்ன அத்தை நக்கல் பண்றதா நினைப்பா? அதெல்லாம் ஆம்பளைங்க கெட்டப்பு. நீங்க ஒழுங்கா இந்த மாதிரியே போனா போதும். ஒரு அழகான பால் டம்ளர்ல என் ஹனி ஸ்வீட் ஆட்டுக்கு அந்த பாலை கலந்து கொடுத்துருங்க. ஓகே? எது மருமோனே, மயக்க மருந்தா? பாதாம், பிஸ்தா, குங்குமப்பூ, அப்படியே திராட்சை, அது இதுன்னு எதெல்லாம் இருக்கோ பாலில் அதெல்லாம் கலந்து கொண்டு போய் கொடுங்க. ஏன் மருமோனே, அவங்க வீட்டில் ரொம்ப கஷ்டமா? அந்த பிள்ளைகளை எதுவும் திங்க முடியலையா? அதான் நம்ம வீட்டில இருந்து எல்லாத்தையும் திருடி கொண்டு போய் கொடுக்க சொல்றீங்களா?
அத்தை சொன்னதை மட்டும் செய்யுங்க அத்தை. உங்க வீட்டில் கஷ்டமாவது கிஷ்டமாவது. அந்த பிள்ளை என்னன்னே தெரியல, வர வர மெலிஞ்சிக்கிட்டே போறா. சரியா சாப்பிட்றது இல்லையோன்னு தோணுது. இனி நினைச்சு நினைச்சி அவ துரும்பா கரும்பா இழைக்கிற மாதிரியே தோணுது அத்தை. சரி மருமகனே, கொண்டு போய் கொடுக்குறேன். வேற ஏதாவது இருக்கா? வேற ஒன்றும் இல்லை, சொதப்பாம வந்துருங்க. சொதப்பி விட்டியே அப்புறம் அப்பா கிட்ட நான் போய் நிற்க வேண்டியதா இருக்கும், ஞாபகம் வச்சுக்கிட்டோம். தெரியும் மருமகனே தெரியும். என் சீக்கிரட் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீல்ல, அப்புறம் என்ன? நான் கண்டிப்பா உங்களுக்கு உதவி செய்ய மாட்டேனா என்ன? அந்த பயம் இருக்கட்டும் அத்தை. அப்புறம் அந்த தூது புறாவா போற விஷயம் நமக்குள்ளே இருக்கட்டும் மருமகனே, வெளியில தெரிஞ்சா இனி என்ன நினைப்பாவே? ஊர் ஃபுல்லா கடன் வாங்கும் போது வராத மான கௌரவ ரோஷம் இப்ப மட்டும் வந்துருச்சான்னு நினைப்பாவே. ச்சே, ஆனா உனா இதையே சொல்லி சொல்லி காட்டிட்டு கிடக்கான். கச்சிதமா வேலையை முடிச்சிட்டு வெற்றியோடு வாங்கத்த. என் டார்லிங்க பத்திரமா பாத்துக்கங்க, உங்களை நம்பிதான் ஒப்படைக்கிறத்த. சரி மருமகனே சரி. நெக்ஸ்ட் அலப்பறைய நாளைக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங் மீ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க மக்களே. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. Once again thanks for வாட்சிங். Bye.